ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஎஸ் Mturk அக்கௌண்ட் வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட் ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் நான் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்யூமெண்டட் ரியாலிட்டி ஸ்டோரி டெல்லிங் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டிலில் போட்டிருக்காங்க. இங்கே வந்து ரிக்வஸ்டட் பேர் வந்து கேட்டரினா மெண்டஸ். ஒரு ஹிட்டு தான் காமிக்குது, 3 சென்ட் ரிவார்டு. ஸோ இதுவும் ரிவார்டு கம்மி தான் இருந்தாலும் வந்து நம்ம ஹிட்டோட எண்ணிக்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஹிட்டை அக்செப்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு வந்து டோட்டலாக டைம் வந்துட்டு 8 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த சர்வே லிங்க்கு காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு ஸோ இதில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வேக்குள்ளே போகலாம். ஸோ வந்து சர்வேக்குள்ளார நம்ம லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு பேஜில் யார் வந்து சர்வே வந்து கண்டக்ட் பண்ணுறா, என்னென்ன கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து I understand purpose of the research, agree participant ஸ்டடின்னு போட்டிருக்கு. ஸோ இதை எஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஆகுமெண்டட் ரியாலிட்டி அப்படிங்கிறது வந்து இது ஒரு டெக்னாலஜி தான். இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம ரியல் வேர்ல்டுக்கும் இதுக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் வந்து எப்படி நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறத பற்றி தான் இது. இதில் வந்து 2 ஆர்டிகிள்ஸ் மாதிரி வீடியோ மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஆர்டிகிள் இருக்குது, இதில் வீடியோ இருக்குது. ஸோ இந்த வீடியோ லிங்க்கையும் வந்து காப்பி பண்ணி வச்சுக்குவோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்டிக்கலையும் வந்து நம்ம சும்மா போய் போய் வச்சுக்குவோம். ஓகே, சரி. இப்போ அடுத்தது என்னென்னா நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். Have you ever bought used Pandora? பண்டோராங்கிற வெப்சைட்டில் இது வரைக்கும் ஏதாவது வாங்கியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பண்டோராங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து ஒரு ஜுவல்ஸ் சம்மந்தமான ஒரு வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து இது வரைக்கும் வாங்கியிருக்க மாட்டோம், இருந்தாலுமே நம்ம வந்து வாங்கியிருக்கோம்னு தான் சொல்லணும். ஸோ எஸ் கொடுத்துடலாம். யாருக்காக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ my செல்ஃப்னு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து how long ago you last purchase in Pandora jewellery, எந்த வருஷம் வந்து நீங்கள் வந்து லாஸ்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து 22, 23 இந்த மாதிரி கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து have you experience Pandora air advertising yes கொடுத்துருங்க. ஸோ எஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்டில் வந்து அக்ரி டிஸ்அக்ரி இந்த மாதிரி கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து மேலே படித்து பார்த்துட்டு கீழே வந்து ரேண்டமாக வந்து கிளிக் பண்ணுங்கள். நான் கிளிக் பண்ணுறதே நீங்கள் கிளிக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அது நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். ஸோ அதனால் வந்து இது ஒப்பீனியன்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ சூஸ் பண்ணுங்கள். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இவங்களே வந்து ஒரு சில ஆப்ஷன் கிளிக் பண்ண சொல்லுவாங்க, அதை மட்டும்தான் கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து கொடுத்துட்டே போவாங்க. 8 நிமிஷம் தான் டைம் டோட்டலாக. இவங்க வந்து எவ்வளோ தூரம் கொண்டு போவாங்கன்னு தெரியல. ஸோ நாம் வந்து அடுத்தடுத்து போவோம். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். இங்கே வந்து செக்யூரிட்டி கொஸ்டின் எதுவும் கிடையாது. ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து கொடுத்துட்டே வரலாம். ஸோ ஒப்பீனியன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை இதுக்கு போனஸ் கொடுக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ 3 சென்ட்டுனாலே 3 சென்ட்டு மட்டுமே இருக்காது. ஒரு சில ரிக்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சர்வே லென்த்து பொறுத்து வந்து போனஸ் கொடுப்பாங்க, அந்த மாதிரி கூட இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எந்த சர்வேயும் விட வேண்டாம். 3 சென்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு பெனிஃபிட் இருக்குது. ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே பண்ணிடுங்க. ஸோ எல்லாத்தையுமே கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். இதுக்கே வந்து டைம் போயிட்டு தான் இருக்குது. என்ன எவ்வளோ நேரம் போகும்னு தெரியல. ஸோ நம்ம பார்க்கலாம்.
உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் நான் போடுறது வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு சர்வே நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோ டைம் எடுத்துக்கும், எப்படி பண்ணணுங்கிறத நீங்கள் ஒரு ஐடியா பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்காக வீடியோ வந்து make பண்ணுறேன். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு Mturk பற்றின வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இப்போ லாஸ்ட்டாக வந்து லாஸ்ட் பேஜ் வந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ எல்லாமே வந்து பேசிக் கொஸ்டின்ஸ் தான். இதை நம்ம அப்படியே சூஸ் பண்ணிக்கலாம். மேலாக ஃபீமேலாக, ஏஜ், அப்புறம் வந்து என்ன டிகிரி படிச்சிருக்கீங்க, எம்ப்ளாய்டா நான் எம்ப்ளாய்டா, இதெல்லாமே கேட்டிருக்காங்க. எந்த கண்ட்ரிலேருந்து நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து இந்தியா, ஸோ இந்தியா கொடுத்துட்டு சப்மிட் பண்ண வேண்டியதான். கோடு வந்துடும்னு நினைக்கிறேன். ஸோ கோடு வந்துடுச்சு. இந்த கோடை வந்து அப்படியே அந்த Mturk பேஜில் பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ண வேண்டியது தான். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.